கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் மாதம் 22ஆம் தேதியில உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் மறுபடியும் உங்களோடு கூட பேசுகிற ஒரு காரியம், தொடர் செய்தி, புது சிருஷ்டியை குறித்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். பழையவைகள் நீக்கப்படுதல், பழையவைகள் நீக்கப்படுதல், எல்லாம் புதிதாகணும், எல்லாம் இயேசுவை போல மாற வேண்டும் என்பதுதான். தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக மாற வேண்டும். ஆனால் தான் அந்த ஏசாயாவில் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், இரட்சிப்பின் ஊற்றுக்களில் இருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள் அப்படின்னு. ஒரு காலத்துல அந்த ஊற்று தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதங்க. அந்த ஊற்றுக்குள்ள மனசாட்சியை ஒன்று வைத்திருந்தார். சோத்திரம், மனசாட்சி. இந்த மனசாட்சி எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம குற்றம் செய்யும் பொழுது நம்மளை உணர்த்தும், உணர்த்தும். உணர்த்துதா இல்லைங்களா? நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, செஞ்சிட்டீங்கன்னா அது பாவம்தான். ஆனா பாவத்துக்குள்ள ஒரு குற்றம்னு ஒன்று இருக்குங்க. இந்த யாருக்கு விரோதமாக ஒரு காரியம் செஞ்சுட்டேன்னு வைங்களேன், மனுஷனுக்கு விரோதமாகவோ இல்லை குடும்பத்துக்கு விரோதமோ இல்லை தெய்வத்துக்கு விரோதமாகவோ கர்த்தருக்கு விரோதமாகவோ ஏதோ ஒரு காரியம் தவறு செய்துட்டீங்கன்னா அந்த பாவம் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கும், செய்ததை சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் குற்ற உணர்வு உள்ளே இருந்து கொண்டு ஏதோ ஒரு விதத்தில் மூலையில் உட்கார்ந்து அது குற்றத்தை உணர்த்தி கொண்டே இருக்கும். அதனால இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்னா, இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவனுடைய சரக்கு, அவனுடைய செயல்பாடுகள் ஒன்றும் இல்லை என்ற அப்படிப்பட்ட ஒரு பூரணத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை உங்கள் முன்பதாக வைக்கிறோம். உங்களுக்குள்ளே குற்றம் இருக்குதா? குற்ற மனசாட்சி இருக்குதா? குற்ற உணர்வு இருக்குதா? ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம், தவறு செஞ்சிட்டோம், அது சொல்லும் உள்ளுக்குள்ள மனசாட்சி சொல்லும், நீ செய்ய தப்பு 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 தவறு அப்படின்னு குற்றம் குற்றம் குற்றம்னு சொல்லிட்டே இருக்கும். இந்த குற்றம் செய்தவங்க வெளியே வந்து அப்படிப்பட்ட நபர்களை பார்க்கும்போது வெட்கப்படுவாங்க, துக்கப்படுவாங்க, மறைவாங்க, தன்னை மறைத்துக் கொள்வாங்க. புரியுதுங்க உங்களுக்கு? எனக்கெல்லாம் அப்படிப்பட்ட காலம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. செய்த தவறு அது குற்றங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் வேத வசனம், இயேசு கிறிஸ்து வந்த நோக்கம், இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தாருங்கிற நோக்கத்தை எல்லாம் அறியும் போதுதான் அப்ப இந்த குற்றத்திலிருந்து நீக்குவதற்கு இயேசு கிறிஸ்து தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தாருங்கிற சத்தியத்தை அதை அறிய அறிய, அனுபவிக்க அனுபவிக்க குற்ற மனசாட்சி நம்மளை விட்டு நீங்கி பாருங்க. இப்போ நம்ம தைரியமாக வெளியே போகிறோமே, எல்லாரோடையும் பேசுகிறோம். ஆனால் குற்றம் இருக்கிறவங்க வந்து அவங்க வெளியே வர மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபரோட கூட பேச முடியாது. அவங்களுக்கு அது ஒரு மனசாட்சியில் ஒரு சூடு உண்ட நிலைமையில இருக்கும். அந்த குற்றம் அப்படி அழுத்திக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் அழுத்துங்க. அதை விட்டு நீங்கள் எப்போ வெளியே வாரீங்களோ அப்போந்தாங்க உங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கிற அந்த அந்த குற்ற உணர்வுலாம் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். அதான் அவர் சொல்றார், மகிழ்ச்சியோடு ரட்சிப்பின் ஊற்றுக்கள்லேருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள் அப்படின்னு. அப்போ மனம் திரும்பினாதானே ரட்சிப்பு உண்டாகும். மனம் திரும்பலாம் எப்படி ரட்சிப்பு உண்டாகும்? அதனால இந்த காணொலியை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்குள்ள குற்ற உணர்வு, குற்ற மனசாட்சி இருக்குமே ஆனால் அந்த குற்றங்களை கர்த்தர் உங்களை விட்டு எடுத்து போட்டு நல்மனசாட்சியை உண்டாக்குவார், நற்குணங்களை உண்டாக்குவார். அதுதான் மீட்பு. அந்த மீட்பில் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா பரவசம் அடைவீங்க. அதனால தான் ரட்சிக்கப்பட்ட போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தோம் தெரியுமா? எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், எவ்வளோ ஆனந்தமாக, எவ்வளோ ஆர்ப்பரிப்பாக இருந்தோம். இன்னைக்கு அந்த மகிழ்ச்சி ஏன் சிலர்கிட்ட இல்லை? எல்லார்ட்டையும் சொல்ல மாட்டேன், சிலர்கிட்ட இல்லை. ரட்சிக்கப்பட்டவங்க தான் சில தவறுகள் பண்ணியிருப்பாங்க, யாருக்கு விரோதமாக தவறு பண்ணியிருப்பாங்க. அந்த தவறு உள்ளே இருந்து குற்றத்தை உணர்த்தி கொண்டே இருக்கும். நீ செய்ய தப்பு தப்பு தவறு தவறு தவறு, போய் ஒப்புரவாகு ஒப்புரவாகுன்னு சொல்லும். ஒப்புரவாயிருவோமா? சோத்திரம். சரி, நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல அருமையான கால வேளைக்காய் நன்றி. தொடர்ந்து இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவருடைய உள்ளுக்குள்ளே அந்த ரட்சிக்கப்படாத ஊற்றுக்குள்ளே உள்ளே இருக்கக்கூடிய மரண வாசலிருந்து வருகிற அந்த குற்ற உணர்வுகள் எல்லாம் இன்னைக்கு வெளியேறும்படியாய், ரட்சிப்பின் ஊற்று உள்ள வரும்படியாய் கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறியா. பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.